Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நடிகை தமன்னா வந்து எந்த நடிகர் கூட அதிகமாக நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகை தமன்னா வந்து பார்த்திங்கன்னா எந்த நடிகை கூட அதிகமான படங்கள் நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நடிகர் கார்த்தி தாங்க. கார்த்தி கூட வந்து பார்த்திங்கன்னா 4 படங்கள் நடிச்சிருக்காங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத கெஸ் பண்ணிட்டீங்களா? ஆமாங்க, நடிகர் கார்த்தி கூட வந்து 4 படங்கள் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்துடலாங்க. 2010ஆம் ஆண்டு தமன்னா தன்னுடைய 21வது வயசில் பையா படம் மூலமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கார்த்தி கூட இணைஞ்சிருக்கிறாங்க. இதில் சாருலதா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. இதில் உள்ள பாட்டுகள், அவருடைய நடிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படம் 2011ஆம் ஆண்டு தன்னுடைய 22வது வயசில் சிறுத்தை படம் மூலமாக ரெண்டாவது முறையாக கார்த்தி கூட இணைஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த வருஷமேங்க இதில் வந்து ஸ்வேதா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. இதில் எப்படி நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். மூணாவது படம் பார்த்திங்கன்னா 2016ஆம் ஆண்டு தன்னுடைய 27வது வயசில் தோலா அப்படிங்கிற படம் மூலமாக மூணாவது முறையாக இணைஞ்சிருக்கிறாங்க கார்த்திக் கூட நடிகை தமன்னா. இதில் வந்து கீர்த்தி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. நாலாவது படம் என்னென்னு பார்க்கணுன்னு ஆர்வமாக இருக்கா? ஆமாங்க, எனக்கும் ஆர்வமாக இருக்குது. நாலாவது படம் தோலா படத்தோட தெலுங்கு வருஷம் தாங்க. 2016ஆம் ஆண்டு தன்னுடைய 27வது வயசில் ஓபிரி அப்படிங்கிற படம் மூலமாக நான்காவது முறையாக தெலுங்கில் இணைஞ்சிருக்கிறாங்க கார்த்தி கூட. இதுலேயும் கீர்த்தி அப்படிங்கிற கேரக்டரில் தான் நடிச்சிருக்கிறாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா நடிகை தமன்னா வந்து நடிகர் கார்த்தி கூட 4 படங்கள் நடிச்சிருக்காங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கல Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.